வணக்கம் பக்தர்களே. 63 நாயன்மார்களின் முதன்மையானவரும் சிவனடியார்களில் புகழ்பெற்று வாழ்ந்தவருமான இறைவனால் தோழமை உணர்வோடு, அதாவது ஃப்ரெண்டாக சுவாமியை கருதி சிவபெருமான் மேலே பல பாடல்களை பாடியவருமான சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்களை பற்றிய சிறப்புகளை தான் யாவர்க்கும் உரைப்போம் பதிவில் பார்க்க இருக்கிறோம். தென் தமிழ்நாட்டிலே திருநாவலூரில் ஆதி சைவ குலத்தில் சடைய நாயனாருக்கும் இசைஞானி அம்மையாருக்கும் செல்வ மகனாக பிறந்தவர் தான் இந்த சுந்தரமூர்த்தி நாயனார். பெற்றோர்கள் தவம் இருந்து பெற்ற இந்த பிள்ளைக்கு நம்பியாரூரன் என்ற பெயரை சூட்டி மகிழ்ந்தார்கள். இந்த ஆரூரன் அழகை கண்ட சிவபெருமானே இவரை என்னன்னு சொல்லி கூப்பிட்டார் தெரியுமா? சுந்தரா அப்படின்னு கூப்பிட்டதால அவரோட பெயர் சுந்தர் என்றே வழங்கலாயிற்று. ஒரு சமயம் அந்த ஊரோட ராஜாவான நரசிங்க முனையரையர் நாயனார் அவர் என்ன பண்ணுறாரு, திருநாவலூருக்கு சுவாமியை வழிபட்டு திரும்பி வந்துட்டுருக்கார். அப்போது வர்ற வழியில் தெருவில் ஒரு சின்ன தேரை வச்சுண்டு உருட்டி விளையாடுற இந்த நம்பி ஆரூரனை பார்க்குறார். பார்த்தா இந்த குழந்தையோட முகத்தில் ஒரு நல்ல தேஜஸ் தெரியுது. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த அழகில் மயங்கி அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்குறார், இந்த குழந்தையை வளர்க்கும் பாக்கியத்தை எனக்கு கொடுங்க, நான் அரண்மனையில் என் குழந்தையை போலவே வச்சு வளர்க்குறேன், அவனுக்கு எல்லா கலைகளும் சொல்லி தந்து மிகுந்த அறிவாளியாக ஆக்குறேன், அந்த பாக்கியத்தை கொடுங்கன்னு கேட்குறாரு. உடனே இந்த அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க, திருநாவலூரில் இருக்கும் சிவபெருமான் வந்து தன்னோட மகன் அரண்மனையில் வளரணுன்றத விரும்புகிறார் போல இருக்குது, அதனால் ஈசனின் சித்தம் இதுவென்றால் நாம் அப்படியே சம்மதம் தெரிவிக்கலாம்னு சொல்லி முழு மனதோட ராஜா கூட தங்களோட பையன் ஆரூரனை அமுச்சு வச்சிடுறாங்க. அரண்மனையில் இந்த நம்பி ஆரூரன் வந்து நல்லா செல்வ செழிப்போட ராஜகுமாரனாக வளர்க்கப்படுறார். அது மட்டும் இல்லாமல் ராஜா சொன்னது போலவே அனைத்து கலைகளையும் இந்த நம்பி ஆரூரனுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இந்த பையனும் படுச்சுட்டியாக எல்லாத்துலேயும் பயின்று முதல் கிளாஸில் தேர்ச்சி பெறுகிறார்.